Hi friends,
hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. Okay friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமையல் vlog தான் பார்க்க போகிறீங்க. இவரோட ஆஃபீஸில் இருந்து அவங்க கூட வேலை செய்கிறவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு வராங்க. இவங்க ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஒரு 10 பேர் தான். அந்த 10 பேரோட ஃபேமிலிலையும் போய் வீட்டில் சாப்பிட்லாம், எப்போ பார்த்தாலும் கடையிலேயே சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க போல். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தான் வராங்க. அதனால தான் நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி நம்ம நிறையா வெரைட்டி வந்து பண்ண போகிறோம். ஓரளவுக்கு வந்து நான் பண்ணி வச்சிட்டேன், என்னெல்லாம் பண்ணியிருக்கேங்கிறத காமிக்கிறேன். அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி பண்ண போகிறப்ப தான் ஐயோ நம்ம வீடியோ எடுக்கலையே அப்படிங்கிற ஞாபகமே வந்துச்சு. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
பார்த்திங்கன்னா ப்ரான் வந்து நம்ம பண்ணியாச்சு. ப்ரான் வந்து நம்ம ஒரு தொக்கு மாதிரி பண்ணியிருக்கோம். அப்புறமா இங்கே வந்து ரசம் வந்து நான் பண்ணி வச்சுருக்கேன், மிளகு ரசம் வந்து பண்ணியிருக்கு. அப்புறமா பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம பிரியாணி வந்து பண்ண போகிறோம், மட்டன் பிரியாணி வந்து பண்ண போகிறோம். ஒயிட் ரைஸ் வந்து வைக்கணும், அவ்வளோ. அதுக்கப்புறம்
மீன்
மீன் பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் வச்சனால கொஞ்சம் ஐஸ் கட்டி ஆயிருச்சு. அது வந்து வெளியே எடுத்து வச்சுருக்கோம். வஞ்சரம் தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்தோம். எத்தனை 3 கிலோவா?
3 கிலோ.
3 கிலோ வஞ்சரம் எடுத்தோம். ப்ரான் வந்து 3 கிலோ எடுத்தோம். அப்புறம் அவ்வளோதான் எடுத்தோம். மட்டன் வந்து 2 கிலோ எடுத்திருக்கோம். நம்ம வீட்டுக்கு ஒரு 10 பேர் வருவாங்களா, 10-15 பேர் பக்கம்.
ம். எங்களையும் சேர்த்து நம்மளையும் சேர்த்துலாம் ஒரு 15 பேர் வரும்.
நம்மள எங்கள் ஃபேமிலி 4 பேர், அவங்க வந்து பார்த்திங்கன்னா 10 பேர், மொத்தமாக ஒரு 14 பேருக்கு இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சமையல்.
10 பேர்.
இந்த ப்ரான் வந்து நான் எப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். எப்படின்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் எங்கள் பாட்டி ஒரு மசாலா அரைச்சி கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த மசாலா, காஷ்மீரி மிளகாத்தூள், கரம் மசாலா போட்டு நல்லா ப்ரானை போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த ப்ரானோட தண்ணியிலே நல்லா வேக வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா மிளகு ரசம். இந்த மிளகு ரசம் வந்து நான் எப்படி வச்சேன்னா, நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும், வாயிலே சொல்லியிருப்பேன். மிளகு ரசத்துக்கு வந்து கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி, ஒரு 3 தக்காளி போட்டு நல்லா மசிச்சுட்டு, அதுக்கப்புறமா சீரகம், மிளகு, பூண்டு, வரமிளகா இதெல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்சியில் அடிச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, வரமிளகா போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு புளி தண்ணியும் தக்காளியும் கரைச்சி வச்சுருந்தோம்ல அதை எடுத்து அதிலே போட்டு மிக்ஸ் பண்ணி பெப்பர் போட்டு இறக்கியாச்சு. இதான் ரசம்.
ரசத்துக்கே எவ்வளோ ரசி, எவ்வளோ டீட்டெயிலா?
ஆமாம், ரசம் தான் இருக்கிறதுலே கஷ்டம். எல்லாம் நினைப்பாங்க ரசம் தானே வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் ரசம் வந்து டேஸ்ட்டாக வராது. முக்கியமாக நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வரப்போ ரசம் நல்லாவே இருக்காது. இப்போவுமே எனக்கு அந்த சந்தேகம் இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையானே தெரியல, ஆனால் வச்சுட்டேன். சரி, இப்போ வந்து நம்ம மட்டன் பிரியாணி வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து 2 கிலோ எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சுட்டேன். 2 விசில் வந்து வேக விட்டுட்டேன். இதில் வந்து இப்போ கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துருக்கு, லைட்டாக அந்த கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கு. அப்புறமா சீரக சம்பால தான் நம்ம வந்து பிரியாணி பண்ண போகிறோம். இது வந்து 2 கிலோ. அப்போ 2 கிலோவுக்கு 2 கிலோனா நமக்கு வந்து 4 கிலோ வரும். கறி கடைக்காரங்க சொன்னார், 2 கிலோவுக்கு 2 கிலோ நீங்கள் போட்டிங்கன்னா 4.5 கிலோ சாப்பாடு வரும் அப்படின்னு சொன்னார். அந்த அண்ணனை கேட்டுட்டு தான் என்ன அரிசி போடலாம், சீரக சம்பா போடலாம் அப்படின்னு சொன்னார். சரி, இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த பக்கம் திருப்பணும்?
மெதுவாக திருப்பூர்.
இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா போன நியூ இயருக்கு என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வீட்டுக்கு வராங்கன்னு சொல்லிட்டு இந்த அடுப்பு பாத்திரம் எல்லாமே புதுசாக வாங்கினது. ஆனால் இது எங்கள் வீட்டுக்கு நிறைய பேர் வரப்ப இது வந்து எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குது. தண்ணி குண்டா காயறதுக்குள்ளேயே எண்ணெய் ஊற்றிட்டு தானே.
ம்.
சரி, எண்ணெய் காயட்டும். இந்த அடுப்பு கம்மி தான், 600 ரூபாயோ 700 ரூபாயோ என்னமோ தான்.
அது என்ன இங்கே? அது அடுப்பு. ஆமாம் ஆமாம்.
ஆமாம், இந்த அடுப்பு 600 ரூபா.
இந்த அடுப்பு வேணுங்கிறே வாங்கிக்கோங்க. இது கம்மி தான், 600 ரூபா தான்.
அந்த கடை பேர் எல்லாரும் கேட்டிருந்தீங்க.
ம்.
ஹோல்சேல் கடை பேர், மளிகை ஜாமான கடை பேர் கேட்டிருந்தாங்க. அந்த கடை பேர் என்ன? தாமோதரம்.
கடை பேர் தெரியலையா?
நான் கடை பேர் மட்டும் இன்னொரு டைம் அந்த பக்கம் போகிறப்ப பார்த்துட்டு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு பேர் தெரியல. அவங்களுக்கு தான் அங்கே 2 கடை, 2-3 கடை அவங்களோட கடை தான் இருக்குது. அந்த கடையிலே தான் இந்த அடுப்பும் வாங்கினது.
இந்த அடுப்பு. ஆமாம், இந்த அடுப்பு அங்கே தான் வாங்குது. 600 ரூபா தான் இந்த அடுப்பு வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆனால் நம்ம ஊரில் வாங்குறப்ப அதிகமாக ஒரு ஊர் சைடு, நம்ம எங்கள் ஊர் பக்கம் நிறையா வரும். சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஏலக்காய், பட்டை, லவங்கம், பிரியாணிலாம் எல்லாத்தையும் சேர்த்துலாம். ஏன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு வேறு.
ம். இவ்வளோ கிடைக்குது.
ஏலக்காய் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுல. அப்புறமா நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வெங்காயம் பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம்.
இதில் எவ்வளோன்னு சொல்லிடு அளவு.
இதை சொல்கிறேன். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா இது தயிருக்கு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து 1 கிலோவுக்கு 1/4 கிலோ வெங்காயம் போடணும். இப்போ நம்ம 2 கிலோ, அதாவது இது எப்படி சொல்கிறது, அரை கிலோ வெங்காயம், அரை கிலோவுக்கு மேலேயே இருக்கும் கொஞ்சம்.
2 கிலோனா அரை கிலோ வெங்காயமா?
நல்லா பெரிய அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்தேன் வெங்காயம்.
ம்.
அரை கிலோ தான் கரெக்டாக வாங்கிட்டு வந்தேன். அரை கிலோ வெங்காயம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த பிரியாணிக்கு அரை கிலோ வெங்காயம், ஒரு 10 பச்சை மிளகா போட்டு இப்போ நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் நம்ம வந்து தம் வச்சு தான் பிரியாணி செய்ய போகிறோம்.
இது நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
கிண்டுறதுக்கு இந்த கரண்டி போதுமா?
வேற கரண்டி இல்லை, இதே போதும்.
ஆ
2 கிலோ இதுலேயே 4 கிலோ அந்த குண்டா பிடிக்குமா? 5 கிலோ பிடிக்கும் நினைக்கிறேன் அந்த குண்டா.
ம்
அரிசி ஊற வச்சிடலாமா?
ம்.
இந்த படியில் வந்து 5 படி அரிசி வந்துச்சு. சீரக சம்பா 2 கிலோ அப்படின்னா 5 படினா 2.5 கிலோ. சரி, 2.5 படி எப்படி சொல்கிறது? 2.5 கிலோ நம்ம கணக்கு இது. கிலோ கணக்கில் 2.5 கிலோ.
2 கிலோ அரிசி 5 படி.
5 படி. படி கணக்கெல்லாம் 2.5 படி. இது வந்து ஊறட்டும், நம்ம இது வதங்குறதுக்கும் அது ஊறுறதுக்கும் சரியாக இருக்கும். கறி பார்த்திங்கன்னா நம்ம மட்டனை வந்து கொல கொலன்னுலாம் வேக வைக்கக்கூடாது. இது பாருங்க, ஓரளவுக்கு முக்கால்வாசி ஒரு அரை பதத்துக்கு வந்தால் போதும். அதுக்கு மேலாம் வந்து வேக வைக்கக்கூடாது, அப்புறம் கறி இல்லாமல் போயிடும். சிக்கன் பிரியாணி பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப சிக்கன் வந்து டைரெக்டாக சேர்த்துக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கான மசாலா இது வந்து நம்ம வீட்டிலே அரைச்சது. இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, சோம்பு, சீரகம், கசகசா, அப்புறமா பட்டை, லவங்கம், ஏலக்காய், அப்புறம் ஒரு 2 வரமிளகா அது போட்டு இது வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா. இது வந்து எங்கள் மாமா வந்து ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீமாக மாறிட்டாங்க. அவர் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. அதை வச்சு தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
தலைவர் சொல்கிறா.
தலைவாசல்காரங்க. ஆனால் என்ன, அவங்க மாதிரி நம்ம டேஸ்ட் வர மாதிரி நம்ம என்ன பண்ணாலும்.
ம்.
அவர் தான் சொன்னார், நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்து அப்படி வெங்காயம் இருக்கிறதே தெரியக்கூடாது, அப்பதான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. அவர் சொன்ன டைம்ல ஒரு தடவை செஞ்சேன், சூப்பராக வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் வர மாதிரி. சரி, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, போதும் தானே?
ஆ.
இப்போ வந்து நம்ம இந்த மசாலாவை இல்லை கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி தான் சேர்த்தணும், மறந்து போயிட்டோம் பார்த்தியா? கொத்தமல்லியும் புதினாவும் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போது இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் 1/4 கிலோ தக்காளி சேர்த்துருக்கேன். 2 கிலோவுக்கு 1/4 கிலோ தக்காளி. இப்போது இதுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா வதங்கட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம்.
அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலா வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இருக்குது. எங்கே பிரியாணிக்கு இஞ்சி பூண்டே நீங்கள் சேர்த்தலை அப்படின்னு கேட்பீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம இதுலேயே இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சாச்சு. இப்போ நம்ம நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்தலாம்.
இந்த பிரியாணியெல்லாம் எப்படி கற்றுக்கிட்ட?
தெரியல, வேறு யூடியூப் பார்த்தா கற்றுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். உடனே நீ ஒன்று சொல்லுவேன்னு நான் எதிர்பார்ப்பேன்.
ம்.
ஒன்று தானே, நீயே ஒரு நாள் கூட எனக்கு பிரியாணி செஞ்சு கொடுத்ததில்ல.
சமையல் கற்றுக் கொடுத்தது நான் தானே, பிரியாணியெல்லாம் எனக்கே செய்ய தெரியாது.
நான் அப்படியே கற்றுக்கலாம். இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக செய்ய கற்றுக்கல. ஓரளவுக்கு தான் டேஸ்ட் வருது. அதுவே எல்லாம் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்கும்பாங்க. நான் அப்படியே இந்த பாய் வீட்டு பிரியாணி மாதிரி எனக்கு செய்ய கற்றுக்கணும்னு எதிர்பார்க்குறேன்.
அது என்ன அதில் முந்திரி அது இதெல்லாம் போடுவாங்கள்ல, அதெல்லாம் நம்ம போடுறதில்ல.
அதான் பருப்பு முந்திரி வாங்கிட்டு வரணும்னு நினச்சி மறந்துட்டு வந்துட்டேன். முந்திரி சேர்த்தணும்.
முந்திரியெல்லாம் போட்டு சேர்த்துனா தான் அதை வந்து
முந்திரி சேர்த்து இதில் அரைக்கணும். ஆனால் முந்திரி மறந்தாச்சே. இப்போ
அது அந்த ஒரு கொஞ்சம் இன்னும் நல்லா டேஸ்ட் வரும்.
சரி சரி, இது பரவாயில்ல. இப்போ அதில் வந்து நம்ம மல்லித்தூள் சேர்த்தணும். மல்லித்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு தேவைப்படுற மாதிரி நல்லா காரமாக செஞ்சு போட்டு வை.
காரமாக செஞ்சு போட்டு இனிமேல் யாரும் வீட்டுக்கே வரக்கூடாது.
இல்லை இல்லை, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லணும் அவங்க. அந்த மாதிரி செஞ்சு போடணும், அவ்வளோதான். ஏன்னா பச்சை மிளகாவும் நிறையா சேர்த்துருக்கோம். இதில் வந்து மசாலா அரைச்சி வேறு வச்சுருக்கோம்.
ம்.
காரம் கண்டிப்பாக இருக்கும். இதில் வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிருங்கிற இது கறி சேர்த்துக்கலாம்.
கறியா?
மட்டனை வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். மட்டன் அப்படியே ஒரு தொடக்கறி அப்படியே அந்த கட் பண்ணி கொடுத்தாரு.
ஆ. பிரியாணிக்கு தான் போடணுமா?
நல்லாயிருக்கும். என்கிட்ட கேட்டார் என்ன வேணும்னு சொல்லிட்டு.
ஆ.
நான் எனக்கு எந்த கறி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியாது.
ம்.
உங்கள் வீட்டுக்கு போனால் உங்கள் வீட்டுக்கு எந்த கறி எடுத்துகிட்டு போவீங்க? நான் தொடக்கறி தான் எடுத்துகிட்டு போவேன். சரிவா கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டார். இந்த தண்ணியை வந்து நம்ம பிரியாணிக்கு சேர்த்தணும். இது வந்து நம்ம எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அப்புறம் சேர்த்துக்கலாம்.
ம்.
நடுவில் நல்லா கிண்டி விடாத, அடி பிடிச்ச மாதிரி அதெல்லாம் கிண்டு.
எல்லாம் சேர்த்து இது தயிர் ஊற்றினாவே சரியாக போயிடும். நான் சொல்கிறேன். தயிர் சேர்த்துக்கலாம். அரை லிட்டர் தயிர் ஊற்றிட்டேன். ஏன்னா நான் 4 கிலோ கணக்கு வரும்ல. இதோட இன்னும் நம்ம லெமன் சேர்த்தணும். லெமன் வந்து 2 லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்துறப்ப கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இருக்கும். கையெல்லாம் இப்போ எல்லாம் சத்தே இல்லை அப்படிங்கிறதுனால தக்காளி கூட பிசைய முடிய மாட்டேங்குது. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. வரவே மாட்டேங்குதே.
அதுக்கு ஒரு மிஷின் வாங்கி வச்சுருக்கிற, ஆனால் அதை யூஸ் பண்ண மாட்டேங்கிற.
ஏன்னா இதுலேயே கொஞ்சம் நல்லா வர மாட்டேங்குது.
ஆ.
இதுலேருந்து எடுத்து எடுத்து வைக்கணும். கரெக்டாக நம்ம வந்து 2 லெமன் வந்து நல்லா சேர்த்துருக்கோம். இப்போது நல்லா கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் இதானதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கணும் இதில். ஒரு அடி பிடிச்சது தெரியுது, தெரியுதா?
ம்.
அடி பிடிக்கல, அது அந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலே அப்படிதான் வரும். சரி, இப்போ அது அப்படியே ஒரு கொதி வரட்டும். இதை அப்படியே நீ கிண்டி விட்டு நான் அரிசி கிண்டுறேன்.
ஆ, போடு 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 போடு.
ஆ? சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்துட்டாங்க.
அந்த என்ன படம் அது?
நம்ம வந்து இனிமேல் சைலண்டாக இருக்கணும். அரிசி வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
ரஜினிகாந்த் படத்துல ஆளுக்கு ஒரு டிபி ரெண்டு போட்டு உட்காருவாங்க. என்ன படம் அது?
ஓ, பெரிய பிள்ளையாட்டு நான் பாரதி நினைக்கிறேன்.
சிவாஜி. ஏய் அண்ணா வாசனா. ஆமா.
பார்த்திங்கன்னா அரிசி போட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருந்தோம். இதில் வந்து
பிளாக்கு ஃபைனா.
நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி ஒரு 2 டம்ளர் இருந்துச்சு.
இல்ல, ஃபர்ஸ்ட் நாங்க இது பண்ணோம்னா அந்த ஒயிட் ஒயிட் உங்களுக்கு பிளாக் போட்டா கவர் பண்ணுவீங்க.
அப்புறம் மிச்சம் தண்ணி
10 டம்ளர்.
மொத்தமாக பார்த்திங்கன்னா
யார் போட்டாலும்
நீங்க ரெண்டு பேரும் பிளாக் கவர் பண்ணுவீங்க.
10 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ அது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வேக விட வேண்டியதான்.
அது அது எங்களுக்கு
பயமாக இருக்கு எனக்கு. எனக்கு நம்ம சொந்தக்காரங்க வந்தா கூட பிரியாணி கரெக்டாக வருவாரா? நம்ம நாங்க இல்லப்பா, அவங்க எல்லாருமே போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக சமையல் எல்லாமே முடிச்சாச்சு. இதான் சிக்கன் பிரியாணி. இது முன்னாடி இழுத்துட்டா சரி, மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணிங்களா?
பதட்டத்தில் புரிய மாட்டேங்குது. மட்டன் பிரியாணி. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷும் பொரிச்சாச்சு. ஃபிஷ்ஷு வந்து 2 வஞ்சரம் வந்து வாங்கினோம். அப்புறம் தயிர், ரசம், ப்ரானு. அவங்களாம் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. நம்ம போய் சாப்பாடு போட்டுருக்கோம். அப்புறம் ஒயிட் ரைஸ். அவ்வளோதான், முடிஞ்சு. நீ ஆஃப் பண்ணாதான் வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. நம்ம இதோட இந்த விலாகை வந்து முடிச்சுக்கலாம். நல்லா இருந்துச்சு எல்லாருமே வீட்டுக்கு வந்தது, சாப்பிட்டது எல்லாருமே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வீட்டில் சத்தமே இல்லாமல் இருந்ததா, எல்லாருமே வந்ததும் நல்லா சவுண்டாக ஜாலியாக இருந்துச்சு. எல்லாம் பேசிட்டு சிரிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும்.